Legal voice viewers அனைவருக்கும் வணக்கம். NEOMAX வழக்கின் அப்டேட்டுகளை நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று அந்த கேன்சலேஷன் ஆஃப் பெயில் வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு பரத சக்கரவர்த்தி அவர்கள் முன்பு ஜாமீன் ரத்து வழக்குகள் விசாரணைக்கு வந்தது. அதில் முதல்ல பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து கடந்த வாய்தால கிரீன் ராயல் ரிசார்ட் போடி அதை ஜப்தி பண்ணலன்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அரசு தரப்பில் இருந்து ஐஓ அந்த விசாரணை அதிகாரி இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காரு. அதில் வந்து அது ஜப்தி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதைத் தொடர்ந்து நிறுவனத்தின் வழக்கறிஞர் சொத்துக்களை ஏலம் விடுவதற்கு நிறுவனத்திற்கு அப்ஜெக்ஷன் இல்லை, அதாவது ஏற்கனவே அவங்க வந்து pool A, pool B, pool C, pool டின்னு சொல்லியிருந்தாங்க. அது கடந்த வாய்தால அந்த ஏன்றது பிளாட்டு ரெடியாக இருக்கிற அப்ரூவ்டு பிளாட்டு, அந்த டி அது வந்து என்னென்னா அந்த பில்டிங் அவங்களோட ஹோட்டல் ரிசார்ட் அதெல்லாம் போன தடவை சொல்லியிருந்தோம். அந்த ராம்நாடு, உச்சிப்புலி, குற்றாலம் அதெல்லாம் அதை ஏல விடுறதுக்கு ஆட்சேபனை இல்லைன்னு பாலசுப்ரமணியம் மற்றும் கமலக்கண்ணன் நிறுவனத்தின் இயக்குனர் மற்றும் சேர்மன், மேலாண் இயக்குனர் எம்டி அண்ட் சேர்மன் அவங்க அஃபிடவிட் கொடுத்துருக்காங்க. மற்ற டைரக்டர்கிட்டையும் மற்ற இயக்குநர்கள்ட்டையும் அஃபிடவிட் வாங்கி கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காரு அந்த நிறுவனத்தின் வழக்கறிஞர் இன்று நீதிமன்றத்தில். மேலும் அதை ஏல விடுறதுக்கு என்ன செய்யலாம்னு கேட்கும்போது அரசு தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா எஸ்ஓபி ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க. சட்டப்படி அதை வந்து ஜப்தி பண்ணி ஏல விடணும். அது ஜிஓ போட்டு அரசாங்கத்திலும் ஜிஓ போடுவாங்க ஹோம் செக்ரட்டரி. அந்த ஜிஓ வந்து ஜிபி காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி ஒரு மனு தாக்கல் செய்வார் ஜிபி மூலமாக டேன்பிட் கோர்ட்டில். அதுக்கு பேர் வந்து ஓஏ போட்டு மேட் அப்சல்யூட்னு சொல்லுவாங்க. அந்த ஜிஓ ஹோம் செக்ரட்டரி போடுற ஜிஓ வந்து இன்ட்ரீம் அட்டாச்மெண்ட் இடைக்கால ஜப்தி. நீதிமன்றம் வந்து இறுதி ஜப்தி கொடுப்பாங்க டேன்பிட் கோர்ட்டு ஸ்பெஷல் கோர்ட்டு. அதுக்கப்புறம் நீதிமன்றமே ஸ்பெஷல் கோர்ட்டே ஒரு ஒரு அனுமதி கொடுக்கும் இன்னொரு ஓயால சொத்துக்களை ஏலம் விடுவதற்கு. அது மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு அரசு தரப்பில் சொல்லும்போது நீதியரசர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா அதெல்லாம் தேவையில்லை, இவங்க வந்து ஆட்சேபனை இல்லை அப்படின்னு சொல்லி அபிடவிட் கொடுத்ததுனால நம்ம நேரடியாக விற்பனைக்கு போயிடலாம்னு சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமாக அரசுகிட்ட கேட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது எல்லாமே வந்து சட்டப்படியான வழியில் அந்த டிஆர்ஓ காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி யார் அவர் தான் செய்வார். அவரை வந்து ரெகுலர் வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த வழக்குக்கு மட்டும் இந்த வழக்கு இந்த சொத்துக்கள் ஏல விற்பனை நோட்டீஸ் கொடுக்கறதுல சொத்துக்கள் ஏலம் விட்டு அந்த பணத்தை வாங்கி அதை நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு மக்களுக்கு பிரித்து கொடுக்குற வரைக்கும் அவர் செயல்படுற மாதிரி ஒரு தனி அதிகாரியை நியமிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நீதியரசர் சொல்லியிருக்காரு. அப்ப நிறுவனத்தின் வழக்கறிஞர் ஒன்று சொன்னார், நேற்று வந்து மதுரையில் அந்த புதியதாக இரண்டாவதாக பதியப்பட்ட வழக்கு முத்துக்குமரன் மற்றும் பாலசுப்ரமணியம் கமலக்கண்ணன் அந்த பிரீமியம் வில்லா பிளாட்ஸ் சிக்மா அது மேலாம் போட்ட வழக்கு வந்து நேற்று மதுரையில் விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கில் இந்த எதிரிகளை கைது செய்ய போறோம்னு சொல்லி இவங்க இந்த விசாரணை அதிகாரி மதுரையில் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அரசு தரப்புல கடுமையான ஆட்சேபனை தெரிவித்தாங்க. அந்த வழக்குக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தம் இல்லை, அது ரெண்டாவது எஃப்ஐஆர், இது முதல் எஃப்ஐஆர் பத்தி பேசிட்டு இருக்கிறோம், இதை பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி கடுமையான ஒரு ஆட்சேபனைகளை தெரிவிச்சாரு. இது அந்த வழக்கில் என்ன முடிவுன்றது நான் இந்த வழக்கை சொல்லிட்டு அப்புறம் நேற்று நடந்த வழக்குக்கு வர்றேன். அதுல என்னன்னா, அந்த பட்ஸ் ஆக்ட், டேன்பிட் ஆக்ட், அந்த சட்டப்படி தான் நான் வந்து எல்லா ஏலமும் நடத்த முடியும்னு அரசு தரப்புல சொல்லும்போது மாண்புமிகு நீதியரசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதெல்லாம் ஸ்கிப் பண்ணி அதை ஓவர்லுக் பண்ணி நம்ம சீக்கிரமே ஏலத்துக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு இது சம்பந்தமாக அரசுகிட்ட விளக்கம் கேட்டு சொல்லணும்னு சொல்லியிருக்காரு. அப்ப அந்த பேரன் லேண்ட், அதாவது பிரிக்கப்படாத மொத்த சொத்துக்கள், அது பின்னாடி ஏலம் விடலாமா, அது மொத்தமாக விடலாமான்ற மாதிரி விவாதங்கள் போச்சு. அப்ப அந்த அந்த தேனி மாவட்ட NEOMAX சங்கத்தின் வழக்கறிஞர் திருமதி ரஜினி அவர்கள் அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, எல்லாரும் பிளாட்டுக்காக தான் பணம் கட்டினாங்க, எல்லாருமே பிளாட் எடுத்துக்க ரெடியா இருக்காங்க, ஒவ்வொரு தனித்தனி பிளாட்டா ஏலம் விட்டா மொத்த பிளாட்டையும் நாங்கள் எல்லாமே பிளாட்டாவே வாங்கிக்க தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அதற்கு இன்னொரு சங்கங்கள் மற்றும் வேறு சிலர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்கிறோம், நாங்கள் வந்து பிளாட் கேட்கல, இவங்க வந்து ஒட்டுமொத்தமாக பிளாட் தான் எல்லா டெபாசிட்டும் கேட்காங்கன்னு சொல்றது தவறு, எங்களுக்கு பணம் தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த ஏலத்தில் கலந்துக்கும் போது இஎம்டி, அதாவது முன்வைப்பு தொகைன்னு ஒன்று சொல்லுவாங்க, ஏர்னஸ்ட் மணி டெபாசிட், இஎம்டி முன்வைப்பு தொகை, அதை வந்து கட்டாம நாங்கள் ஏலத்தில் கலந்துக்கிறோம், நாங்கள் பிளாட் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த தேனி சங்கத்துக்காரங்க சொல் சொல்லியிருக்காங்க. அதற்கு மற்றொரு சங்கங்கள் மற்றும் தனிநபர்கள் நிறைய பேர் இன்னைக்கு அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு பணம் தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தரப்புலனா எங்கிட்ட நம்ம ஆஃபீஸில் மதுரையில், கோயில்பட்டியில் மற்றும் தபால் மூலமாக, கொரியர் மூலமாக மற்றும் நேரில் எல்லாம் நம்மகிட்ட வந்து கொடுத்த எல்லாமே எங்களுக்கு வட்டியுடன், அசல் வட்டியுடன் வேணும் அப்படின்னு நம்ம மனு தாக்கல் பண்ணியிருக்கிறோம். இதே நீதிமன்றத்தில் நம்ம ஏற்கனவே பண்ணிட்டோம், நம்ம வந்து போன மாசமே பண்ணிட்டோம், பதினோராவது மாசமே நம்ம அதை தாக்கல் பண்ணியிருக்கிறோம். அப்ப நீதியரசர் வந்து என்ன சொன்னார்னா, உங்களை யாரையும் ஏலத்தில் கலந்துக்கணும்னு நாங்கள் சொல்லலை, உங்களை யாரையும் நான் பிளாட் எடுத்துக்கணும்னு சொல்லலை, உங்களுக்கு பணம் தானே, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க, அமைதியா இருங்க, உங்கள் பணம் வந்து சேரும், உங்களுக்கு ஏலத்துக்கு பிறகு பணம் வந்து சேரும், யாரையும் வந்து ஏலத்துல கலந்துக்குவாங்கன்னு நாங்க கட்டாயப்படுத்தலை, ஏலத்துல கலந்துக்க விரும்பினால் நீங்க கலந்துக்கலாம், கலந்துக்க விரும்பாதவங்க நீங்க வந்து அமைதியாக இருக்கலாம், பின்னாடி எல்லாருக்கும் பணம் வந்து சேரும். ஆனா எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் தான் பணமோ இடமோ, இடம் ரெஜிஸ்ட்ரேஷன்னால என்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றாங்களோ இந்த ஏலத்துல கலந்துக்கிறவங்க அன்னைக்கு வந்து உங்களோட பணமும் உங்களுக்கு வந்து சேரும். அதனால நீங்க கட்டாயம் கலந்துக்கணும்னு கட்டாயம் கிடையாது, அவசியம் கிடையாதுன்னு தெளிவுபடுத்தியிருக்காரு. பணம் கிடைக்கும், பணம்னு வேண்டியவங்களுக்கு பணம் கண்டிப்பா கிடைக்கும். பிளாட் வாங்கணும்னு அவசியம் கிடையாது, ஏலத்துல கலந்துக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏலத்துல கலந்துக்க விரும்பினால் நீங்க வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு அது வந்து உங்க சாய்ஸ் தான், உங்க விருப்பம் தான். அதுவுமே இன்னைக்கு ஆர்டரா போடல, இது மாதிரி சஜஷனா மட்டும், அதாவது அவரோட கருத்தாக சொல்லி இருக்கிறாரு, அது உத்தரவா போடல. அந்த சொத்துக்களை ஏலம் விடுறது சம்பந்தமாக என்ன சொல்ற, இது ஓப்பன் ஆக்ஷன் தான். அப்போ வந்து அந்த சங்கத்தின் நிர்வாகிகள் சிலர் வந்து என்ன கேட்டாங்கன்னா, பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் கலந்துக்கிற மாதிரி எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும்னு கேட்கும்போது அது நீதியரசர் பாதிக்கப்பட்டவங்க மட்டும் கே கே கலந்துக்கணும், தான் முதலீட்டாளர்கள் மட்டும் கலந்துக்கிட்டா எப்படி அதிக விலைக்கு போகும், மக்களுக்கு எப்படி அதிக பணம் கிடைக்கும், அதனால் அது இல்லை, எல்லாரும் கலந்துக்கலாம், யார் வேணாலும் கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அதை கிளியர் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து சொத்துக்களை விற்று பணமாக்கி எல்லாத்துக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்கப்படும். நீங்கள் அமைதியாக வீட்டில் இருந்தாலுமே உங்களுக்கு விற்று பணம் வந்து சேர்ந்துடும். இந்த இடத்துல என்னென்னா, என்கிட்ட நிறைய பேர் கேட்குறீங்க, இது நீதிமன்றம் சொல்ல நான் சொல்கிறேன் என்னென்னா, என்கிட்ட நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, நான் எந்த சங்கத்துலையும் சேரல, சங்கத்தில் சேர்ந்தால் தான் பணம் வருமா, சங்கத்துக்கு தான் பணம் கொடுப்பாங்களா, சங்கத்தின் மூலமாக தான் பிரித்து கொடுப்பாங்களா, சங்கத்துக்கு தான் பிளாட் கொடுப்பாங்களான்லாம் கேட்குறீங்க. அது எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த சங்கத்திலையும் சேர வேண்டிய அவசியமும் கிடையாது, எந்த சங்கத்திலையும் சேரணும்னு கட்டாயமும் கிடையாது. சங்கத்திற்கு பணமோ பொருளோ மொத்தமாக கொடுக்க மாட்டாங்க. அதை வந்து தெளிவுபடுத்திடுறேன் நான். இது மீண்டும் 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 இது வரைக்கும் ஒரு பத்து இருபது வாட்டி சொல்லிட்டேன். திரும்பவும் ஃபோன் பண்ணி அந்த கேள்வி தான் கேட்குறீங்க. சங்கத்திற்கு மொத்தமாக பணமோ இடமோ எதுவும் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் சங்கத்தில் சேரணும்னு அவசியமும் கட்டாயமும் கிடையாது. தனி ஒவ்வொரு தனிநபருக்கும் அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து சேரும். அதுக்கு தான் உங்கள்கிட்ட பேங்க் அக்கௌண்ட்லாம் வாங்குறாங்க. ஒவ்வொரு தனிநபருக்கும் உங்களுக்கு வர வேண்டிய பணம், உங்கள் பங்கு தொகை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக வந்து சேரும். மேலும் இதில் என்னென்னா, நேற்று மதுரையில் அவங்க அந்த குவாஸ் ரெண்டாவதாக போடப்பட்ட குற்ற எண் ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த செகண்ட் எஃப்ஐஆர் ஏற்கனவே உள்ள பணத்துக்கு பாண்டை வாங்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி பாண்டும் பணமும் போட்டு கொடுத்தா புதுசாக பா இடம் ரெஜிஸ்டர் பண்ணி தரோன்னு சொல்லி ஒரு பணம் வாங்கிட்டு அந்த பணமும் இப்போ ரெண்டாவதும் பணம் கொடுக்கலன்றதுக்கு ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கு வந்து ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அதில் அந்த திருச்சியை சேர்ந்த குமரன் முத்து என்ற முத்துக்குமார் கைது செய்யப்பட்டார். அந்த வழக்கை ரத்து செய்யக்கூடிய அவங்க தாக்கல் செய்த மனு வந்து நேற்று மதுரையில் மாண்புமிகு நீதியரசர் திருமதி விக்டோரியா கௌரி அவங்க முன்னாடி விசாரணைக்கு வந்தது. அப்ப முத்துக்குமரன் தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னா, எங்களுக்கும் நிறுவனத்திற்கும் சம்பந்தமே இல்லை, நாங்களே வந்து நியோமேக்ஸ்ல பாதிக்கப்பட்டவன் முத்துக்குமரன், நாங்க வந்து NEOMAX மேல புகார் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நிறுவனம் என்ன சொன்னதுன்னா, இது முத்துக்குமரனுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, முத்துக்குமரன் நிறுவனத்துக்கு எதிரி, அவர் நிறுவனத்தின் மீது வழக்கு போட்டாரு, அதனால் முத்துக்குமரன் கொடுத்த பணத்துக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, முத்துக்குமரன் தனியாக ரியல் எஸ்டேட் பண்றாரு அப்படின்னு சொல்லி நிறுவனத்தின் வழக்கறிஞர் பேசியிருக்காங்க. அப்ப அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து பிபி என்ன சொல்றாருன்னா, முத்துக்குமரன் NEOMAX நிறுவனத்தில் பணம் போட்டு பாதிக்கப்பட்டிருந்தார், அவர் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கு வந்து மாண்புமிகு நீதியரசர் புகழேந்தி அவங்ககிட்ட வரும்போது அந்த முத்துக்குமரன் அந்த வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறேன், முதல்ல இவர் வந்து சொத்துக்களை ஜப்தி செய்யணும்னு வழக்கு தாக்கல் செய்தார், மதுரை உயர்நீதிமன்ற கிளையில். அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது மாண்புமிகு நீதியரசர் புகழேந்தி அவங்ககிட்ட போய் விசாரணைக்கு வராமல் வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லும்போது மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் வந்து ஒரு லட்ச ரூபா அபராதம் போட்டு அடுத்த வாட்டி நீ எதுக்காக இந்த வழக்கை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லி விளக்கம் சொல்லாட்டி போனால் உனக்கு இந்த ஒரு லட்ச ரூபா அபராதம் போடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அடுத்த வாட்டி அவர் அபிடவிட் தாக்கல் செய்தார். சத்தியப்பிரமாணம் அந்த முத்துக்குமரன் மாண்புமிகு நீதியரசர் புகழேந்தி அவங்க முன்னாடி அந்த சத்தியப்பிரமாணத்தில் அவர் என்ன சொன்னார், நான் சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறேன், உடல்நிலை சரியில்லை, குடும்ப சூழ்நிலை சரியில்லை, எனக்கு வந்து இந்த வழக்கை மாதிரி நடத்திட்டு இருக்க இருந்தால் எனக்கு வந்து என்னோட வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை அப்படின்னு சொல்லி அபிடவிட் தாக்கல் பண்ணிருக்காரு. அதில் நீதியரசர் புகழேந்தி என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து நிறுவனத்திற்கு சாதகமாக மறைமுகமாக நிறுவனத்திற்காக ஆதரவாக இவர் செயல்படுகிறார், அதனால தான் இந்த வழக்கை தாக்கல் செய்கிறாரு. இந்த வழக்கு விசாரணையை தாமதப்படுத்த வேண்டும், to drag on the proceedings, இந்த வழக்கின் விசாரணையை தாமதப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காரு, இப்போ வாபஸ் வாங்குறேன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி நீதியரசர் அதில் சொல்லியிருக்காரு. அதுவும் போக அதில் வந்து நான் வந்து என்னோட இன்ஸ்டால்மெண்ட்டே கட்ட முடியல அப்படின்னு சொல்றாரு அவர். அவர் மாத டியூ அப்படின்றது கட்ட முடியல அப்படின்னு சொல்றாரு. நான் ஐடியில் ஒரு ஹெச்ஆரா வேலை பார்க்குறேன்னு சொல்லி ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன்னு சொல்றாரு அவர் அந்த வழக்கில், அதான் NEOMAX மேலே போட்ட வழக்கில். ஆனால் இப்போ வந்துட்டு அவர் அக்கௌண்ட்டுக்கு எண்பத்தெட்டு கோடி ரூபா பணம் வந்திருக்கு. அதில் ஆறு மாதத்துக்கு முன்னாடி இன்ஸ்டால் ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டே தவணைத்தொகையை கட்ட முடியலன்னு சொல்ற ஒரு முத்துக்குமரன் ஆறு மாசத்துக்குள்ள அவர் அக்கௌண்ட்டுக்கு வந்து எண்பத்தெட்டு கோடி ரூபா பணம் வந்திருக்கு. ரெண்டு வங்கி அக்கௌண்ட்டுகள் இருக்குது, ஆக்சிஸ் வங்கி அக்கௌண்ட் திருச்சி, இது மாதிரி ரெண்டு வங்கி அக்கௌண்ட்டுகள் அந்த முத்துக்குமரன் பேர்ல இருக்கு. எண்பத்தெட்டு கோடி ஒரு குறுகிய காலத்தில் வந்திருக்குது. இவர் தனிப்பட்ட ரியல் எஸ்டேட்னு அந்த வழக்கில் சொல்லலை. அதையும் தாண்டி ஒரு ரியல் எஸ்டேட் இவர் தனியாக ஆரம்பிச்சாருன்னா ஒரு குறுகிய காலத்துக்குள்ள எண்பத்தெட்டு கோடி வர்ற அளவுக்கு இவர் கெப்பாசிட்டி இல்லை, இவர் நியோமேக்ஸுக்கு பினாமியாக தான் செயல்படுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நீதியரசர் வந்து போன வாய்தால not to harass அப்படின்னு இவங்களை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு ஒரு இடைக்கால உத்தரவு கொடுத்திருந்தாங்க மாண்புமிகு விக்டோரியா கௌரி அவர்கள். அவங்க என்ன சொன்னாங்க, இவ்வளவு பெரிய வழக்குன்னு தெரியாம நான் வந்து not to ஹராஸ்ன்னு போன வாட்டி சொல்லியிருக்கிறேன், பிளாங்கட்டா அதுல எதுவுமே இல்லை, ஒரே வரையில் not to ஹராஸ்ன்னு மட்டும் தான் சொல்லியிருக்குது அப்படின்ற மாதிரி மாண்புமிகு நீதியரசர் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு அந்த வழக்கானது பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று அந்த மதுரையில் உள்ள மாண்புமிகு விக்டோரியா கௌரி அவங்க முன்னாடி உள்ள வழக்கு பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றைய தேதிக்கு அந்த ரெண்டாவது எஃப்ஐஆர் ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்ற வழக்கை வாய்தா போட்டிருக்காங்க. இதுல என்னன்னா, ரெண்டாவது நாங்கள் வந்து தொழிலே செய்யலை, எங்களுக்கும் குமரன் முத்து திருச்சியை சேர்ந்த முத்துக்குமரன்ற குமரன் முத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு நிறுவனம் சொல்லுது. முத்துக்குமரனும் நான் தனியாக தொழில் பண்றேன், எனக்கும் நியோமேக்ஸுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு அவர் சொல்றாரு. அது போக என்னன்னா, தூத்துக்குடியில் பிளாட் போட்டு இரநூத்தி நாற்பத்தஞ்சு பேருக்கு நாங்கள் பிளாட் பதிஞ்சு கொடுத்துருக்குறோம்னு முத்துக்குமரன் தரப்பு வழக்கறிஞர் சொல்லும்போது அரசு தரப்பு வழக்கறிஞர் தான் அந்த பிளாட் எப்போ வாங்கியிருக்காங்கன்னு பாருங்க, அது இப்போ வாங்கலை, அது வந்து பழைய NEOMAX ரன்னான காலத்தில் வாங்கின பழைய சொத்துக்கள், அந்த டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ண சொல்லுங்க ஆவணங்களை நீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்லி அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டு இருக்காரு. அதை தொடர்ந்து அந்த ஆவணங்களை வந்து இடைப்பட்ட காலத்தில் இன்றோ நாளையோ, அது நேற்று சொல்லும்போது நாளைக்கே தாக்கல் பண்ணிடுறோம்னு சொல்லி நிறு அந்த முத்துக்குமரன் தரப்பு வழக்கறிஞர் சொல்லியிருந்தார். தாக்கல் பண்ணிட்டு அதை வந்து பிபிக்கு ஒரு காப்பி கொடுத்தோம்னு சொல்லி அவங்க வெரிஃபை பண்ணிட்டு வருவாங்க அப்படின்னா, அந்த சொத்து வந்து எங்கே இருக்குன்னா தூத்துக்குடியில் நாங்கள் டாக்குமெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அந்த தூத்துக்குடி சொத்துக்கும் நியோமேக்ஸுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அவங்க வந்து ஆர்குமெண்ட்ல நேற்று சொல்கிறாங்க. யார்? முத்துக்குமரன் தரப்பு. அது மாதிரி அந்த சொத்துக்கும் நியோமேக்ஸுக்கும் சம்பந்தம் இல்லை, NEOMAX தரப்பு வழக்கறிஞர் நேற்று நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்காரு. எனவே இன்றைய வழக்கில் அரசு கிட்ட விளக்கம் கேட்டு இந்த சொத்துக்களை எப்படி ஏலம் விடலாம்னு விளக்கம் கேட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லி இன்று சென்னையில் நடந்த வழக்கில் மாண்புமிகு பரத சக்கரவர்த்தி முன்னாடி சொத்துக்களை ஏலம் விடுவதற்கான நோட்டிபிகேஷன்ல சொல்லியிருக்க இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றைய தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அன்றைய தேதியில் வந்து கண்டிப்பாக அரசு தரப்பு வந்து சொல்லணும் ஏலம் விடுறது சம்பந்தமாக. அதுக்கு அதற்கு மேலே no adjournment should be given. இந்த இதை பொறுத்த வரைக்கும் ஏல விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு வாய்தா கொடுக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி மாண்புமிகு நீதியரசர் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் சாஃப்ட்வேர் சம்மந்தமாக சொல்லும்போது அவங்க வந்து நிக் சாஃப்ட்வேர் சம்மந்தமாக அந்த எம்ஸ்டார் ரெரா அசோசியேஷன் அவங்க அட்வொகேட் பேசினார். பேசும்போது அரசு தரப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தரப்பில் நிக்கில் நாங்கள் வந்து கேட்டிருக்கிறோம், அவங்க வந்து கொடுத்துருவாங்க, சீக்கிரம் அது வந்துடும், அது வந்ததுன்னா ஏல விடுற சொத்துக்கள் அதில் ஏற்றி அந்த மாதிரி ஏலம் விட முடியும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. எனவே மதுரையில் உள்ள வழக்கு வந்து பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றும், இன்னைக்கு சென்னையில் நடந்த வழக்கு வந்து இருபத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றும் நடைபெறும். இன்னும் கிளியராக சொல்கிறேன், திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, அது என்னோட கருத்து. நீதிமன்றம் இன்னைக்கு தெளிவாக சொல்லியிருக்குது. என்னன்னா, பணம் வேண்டியவங்களுக்கு சொத்துக்களை ஏலம் விட்டு பணம் கிடைக்கும், இடம் வேண்டியவங்களுக்கு வேணும்னா அவங்க கலந்துக்கலாம். கலந்துக்கலாம்னா அந்த முன்வைப்பு தொகை, ஒரு சொத்துல ஏலம் விடுறாங்கன்னா அந்த சொத்தோட வேல்யூ ஒரு கோடி ரூபானா ஒரு பத்து பர்சன்ட் கட்டிட்டு, அப்போ பத்து லட்ச ரூபா கட்டிட்டு நீங்கள் ஏலத்தில் கலந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வரும். ஒவ்வொரு சொத்துக்கும் தனித்தனியாக அல்லது மொத்தமாக எந்த ஏலத்தெல்லாம் நீங்கள் கலந்துக்கலாம், இவ்வளோ பணம்னு அது அந்த கைட்லைன் வந்து ஏல நோட்டீஸ் விடும்போது அந்த ஏல நோட்டீஸில் சொல்லிடுவாங்க எவ்வளோ கட்டி நீங்கள் கலந்துக்கணும்னு சொல்லி. அந்த இது கட்டாமல் நீங்கள் கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க இவங்க. அது உத்தரவாக சொல்லப்படலை. அது ஏலம் கேட்கறதுக்கு அந்த ஏலத்தில் கலந்துக்கிறதும் கலந்துக்காததும் யார் வேணாலும் கலந்துக்கலாம். அது பணம் போட்டவங்களும் கலந்துக்கலாம், அதில் உள்ள அக்யூஸ்டுகள், அதாவது குற்றம் சாட்டப்பட்ட எதிரிகள், டைரக்டர்கள், கம்பெனியோட எம்டி, சேர்மன், யார் வேணாலும் கலந்துக்கலாம். அதில் நீங்களும் கலந்துக்கலாம். ரோட்டில் போகிறவங்க, பப்ளிக்கு யார் வேணாலும் கலந்துக்கலாம். பணம் இருக்கிற யார் வேணாலும் கலந்துக்கிட்டு அந்த சொத்தை ஏலம் எடுக்கலாம். அப்படிதான் வந்து ஏல நடைமுறை, அது ஏல சட்டத்தில் இருக்குது. அது சம்பந்தமா இன்னும் நீதியரசர் எதுவும் சொல்லலை. ஆனால் எல்லாத்துக்கும் இடம் தான் கிடைக்குமா அப்படின்னா அது சம்பந்தமாக நீங்கள் போகணும்னு தேவையில்லை. இடம்ன்றது கட்டாயம் கிடையாது. இடம் நீங்கள் கேட்கணும் அவசியமும் கிடையாது. உங்களுக்கு பணம் வேணும்னா கண்டிப்பாக பணம் கிடைக்கும். அப்போ இடம் கிடைக்கிறவங்களுக்கு முன்னாடி கிடைச்சிருமா அப்படின்னா இடம் பதிகிற அன்னைக்கு தான் பணமும் கொடுப்பாங்க. உங்களுக்கு பணம் கொடுக்குற அன்னைக்கு தான் இடமும் பதிவாங்க. அப்போ அது முன்னாடி இது பின்னாடின்றது கிடையாது. ஆனால் உங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ மொத்த சொத்து ஆறாயிரம் கோடிக்கு புகார் வந்திருக்குது. ஒரு நாலாயிரம் கோடிக்கு வந்து சொத்து ஏலம் போயிருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு லட்சத்துக்கு எழுபத்தையாயிரம் கிடைக்கும், எழுபத்தஞ்சு பர்சன்ட். அதே மாதிரி அவங்க இடம் ஏலம் எடுத்தவங்களுக்கு அந்த எழுபத்தஞ்சு பர்சன்ட் கழிச்சுக்குவாங்க அப்படின்றது இன்னும் முடிவு பண்ணலை. அது கேட்டிருக்காங்க, அது கொடுக்குறாங்களா இல்லையான்றது அது பின்னாடி. ஆனால் பணம்ன்றது கம்பல்சரி இல்லாத கிடைக்கும். இடத்துக்கு கழிக்கிறாங்களா அட்ஜஸ்ட் பண்றாங்களா என்னன்றது தெளிவுபடுத்தப்படவில்லை. ஆனால் தெளிவுபடுத்தினாலும் இடத்துக்கு என்ன பணத்துக்கு என்ன பெர்சன்டேஜ் உங்களுக்கு கொடுக்குறாங்களோ, ஒரு லட்ச ரூபா போட்டவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபா கிடைக்குதுன்னா இடம் கிடைக்கிறவனுக்கு ஐம்பதாயிரம் தான் கழிப்பாங்க. ஆனால் இடமா நீங்க கேட்கும்போது அதற்கு வந்து என்னன்னா நீங்க இடத்துக்கு வந்து டாக்குமெண்டேஷன் சார்ஜ் பதியணும். அது மாதிரி என்ன இடம் எடுக்கிறீங்களோ அந்த ரேட்டுக்கு பதியணும். அதை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று, இடம் வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் இடத்த கம்பெனி ஒரு லட்ச ரூபா சொல்லுதுன்னா நீங்கள் ஏலத்துக்கு போனீங்கன்னா ஆயிரம் ரூபாய் இடம் ஒரு லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். அப்போ வந்து நீங்கள் அந்த பிதாமகன் படத்தில் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து உங்கள் மன தைரியத்தை பாராட்டி அந்த சரோஜா தேவி யூஸ் பண்ண கர்ச்சிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சூர்யா அந்த ட்ரெயினில் விற்பார் சோப் டப்பா, அதை இதை காட்டி அஞ்சு ரூபா பத்து ரூபா நூறுரூவான்னு ஏலம் கேட்பாங்க. எல்லாத்தையும் பணத்தை வாங்கி பைக்குள்ள வச்சுட்டு என்கிட்ட ஏலம் கேட்டவங்க மன தைரியத்தை பாராட்டி சரோஜா தேவி யூஸ் பண்ண கர்ச்சிப்பு அப்படிம்பாங்க. அதனால ஏலத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு சரோஜா தேவியோட கர்ச்சிப்பு தான் கிடைக்கும். அதனால அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வட்டியுடன் கிடைக்கும். அதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. ஆனால் ஏலம்னு போனீங்கன்னா ஆயிரம் ரூபாய் இடத்த ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்கள் தலையில கட்டுவாங்க. அதுக்கு உங்கள் பாண்டு வந்து ஒரு லட்ச ரூபா பாண்டை வாங்கிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் கழிச்சிட்டு இன்னொரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டும்பாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் பெர்சன்டேஜ் வைஸ் வந்ததுன்னா ஆயிரம் ரூபாய் இடத்துக்கு ஒரு லட்சத்தையும் இழந்து இன்னொரு ஐம்பதாயிரமும் கட்டி அதற்கப்புறம் அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு கிரைய செலவுக்கும் பதினோ பதினோராயிரம் ரூபாய் மற்றும் கிரைய செலவு எல்லாம் சேர்த்து இன்னொரு பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டி, இதுதான் வந்து இடம்னு கேட்டீங்கன்னா கிடைக்கும் அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கிறேன். திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணாதீங்க. மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் மிக தெளிவாக இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து கடந்த காலங்களில் தொடர்ந்து நான் சொல்லிட்டு இருந்தேன் உங்களுக்கு. இன்று நீதிபதி அவர்கள் Lordship Bharatha Chakravarthy was clearly said that என்னன்னா, நீங்க எந்த சங்கத்திலையும் சேரணும்னு அவசியம் கிடையாது, மேலும் ஏலத்தில் கலந்துக்கணும்னு கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு பணம் வேணும்னா நீங்க வீட்டில் உட்காந்துருங்க, உங்கள் பணம் வந்து சேரும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காரு. சங்கத்தில் சேரணும், ஏலத்தில் கலந்துக்கணும், இடமா தான் வாங்கிக்கணும், அப்படி எந்த கட்டாயமும் இல்லை. உங்களுக்கு பணம் வேணும்னா புகார் கொடுத்துட்டீங்க, வீட்டில் உட்காந்துருங்க, உங்க பணம் உங்க வங்கி கணக்குக்கு வந்து சேரும். அதுதான் தெளிவா இன்றைக்கு இன்றைக்கு வந்து நீதியரசரை வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இருதரப்பு வாதங்கள் நடந்தது. ஒரு குரூப் வந்து இடமாவே ஃபுல்லாக வேணும், எல்லாரும் இடம் கேட்குறாங்கன்னு அது தேனி சங்கம் நீதிமன்றத்தில் ஆர்குமெண்ட் வச்சாங்க. இன்னொரு சில குரூப்பு சங்கங்கள் நாங்கள் வந்து எங்களுக்கு பணம் தான் வேணும், நாங்கள் இடம் கேட்கல அப்படின்னு சொல்லும்போது யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை, யாரையும் இடத்தை எடுக்க நாங்கள் சொல்லலை, யாரையும் ஏலத்தில் கலந்துக்க நாங்கள் சொல்லலை அப்படின்னு நீதியரசர் தெளிவாக சொல்லிட்டாரு. உங்களுக்கு பணம் வேணும்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து சேரும் அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்காரு. மேலும் அந்த நேற்று நடந்த வழக்கில் என்ன சொல்றாங்கன்னா, முத்துக்குமரனுக்கும் நியோமேக்ஸும் சம்பந்தம் இல்லைன்னா பரதன் அவர் ஒரு டைரக்டர், ஒரு அக்யூஸ்டு NEOMAX வழக்கில் அந்த crime number three of twenty three மற்றும் கார்த்திகேயன் அவங்கெல்லாம் அக்யூஸ்டு. இந்த பிரீமியம் வில்லா பிளாட்ல மக்கள் கட்டின பணம், இந்த பணம் வந்து பரதனுக்கும் கார்த்திகேயனுக்கும் போயிருக்குது. இது சம்பந்தமாக முத்துக்குமரனோட லேப்டாப்பை சீஸ் பண்ணியிருக்கிறோம், அவரோட ஃபோனை சீஸ் பண்ணியிருக்கிறோம், அவரோட ஆஃபீஸில் சர்ச் பண்ணியிருக்கிறோம். அந்த சீஸ் பண்ண லேப்டாப், ஃபோன் இதெல்லாம் வந்து டேன்பிட் கோர்ட்டில் ஸ்பெஷல் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்குறோம். அதன் மூலமாக அந்த தடய அறிவியல் துறை ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதை வந்து அனுப்பி வச்சிருக்கிறோம் அப்படின்றதையும் அந்த வழக்கில் தெரிவிச்சிருக்காங்க. எனவே உங்களுக்கு உங்களுடைய பணம் வட்டியுடன் கிடைக்கும். அதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் வந்து கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கிறோம். என்கிட்ட கொடுத்த பேப்பர்ஸ் எல்லாமே வட்டியோட பணம் வேணும்னு நான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.